அப்ப அது நடந்தப்ப நீங்க எப்படி உணர்ந்தீங்க?
என்ன நடந்த போது?
அவர் பிறக்கும்போது.
என்னால உறுதியா சொல்ல முடியும், அது ரொம்ப சுலபமா இல்ல. அது என்னோட சொந்த ஊர் இல்ல, என்னோட அம்மா அங்க இல்ல, எந்த மருத்துவச்சியும் எங்க கூட இல்ல.
எல்லாம் சரியாகிடும். நீ தேர்ந்தெடுத்த மாதிரி நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
நேரம் வந்துருச்சு.
பயப்படாதிருங்கள், கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலேயே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள். உன்னதத்தில் இருக்கிற தேவனுடைய மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக.
உண்மையாவே இந்த காரியங்கள் ஒரு கணம் என்ன சிந்திக்க வச்சது. இவர் உண்மையாவே தேவனுடைய குமாரனான்னு. அதுக்கப்புறம் யோசேப்பு என்கிட்ட சொன்னாரு, அவரும் அதே மாதிரி நினைச்சாருன்னு. ஆனா எங்களுக்கு தெரியும் அவர்தான்னு.